இந்த பிரச்சனை இப்பதான் தயாநிதி மாறன் அவர்களுக்கு தெரியுமா? ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நீங்க இதுக்கு சரியான இது கொடுக்கலன்னு சொன்னா நானே போய் எல்லா அமைப்புகளையும் கூட்டிட்டு வருவேன்ற நிலைமையில அவர் சொல்லியிருக்காரு. இவர் தன்னுடைய மனைவி பேரிலும் தன் பேரிலும் எல்லா பங்கையும் அம்மாட்ட இருந்து மாத்துறதுதான் ஆரம்ப புள்ளியா நிக்குது. அன்னைக்கே இவர் சொல்ற கணக்குப்படி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி பெருமானம் உள்ள தன்னுடைய அந்த பங்குகளை இந்த ஸ்கேமுக்கான அத்தனை ஆதாரங்களையும் நான் கொண்டு போய் கொடுக்குறேன். அவர் சொல்றது வந்து ஒரு வருஷத்துல மட்டும் நானூத்தி ஐம்பது கோடி அவருக்கான டிவிடன் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்றாரு. இவருக்கு எவ்வளவு வந்திருக்கும் பாத்தீங்களா? இது உங்களுக்காக தான் நான் கேட்டிருக்கேன், நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு அந்த நடுவுலையும் ஒரு செக் வச்சுக்கிறார். ஏன் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பேசுறீங்க, இதெல்லாம் ஏன் பேசல? தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இனிமேல் வாபஸ் வாங்க முடியாது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
அனைவருக்கும் வணக்கம்.
கலாநிதி மாறன் அவர்கள் மீது தயாநிதி மாறன் முன்வைக்கக்கூடிய இந்த புகாரை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இதுல இடி விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட சொல்லப்படுகிறது. நீங்க இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த மாறன் சகோதரர்கள் அவர்களிடையான அந்த ஒரு பிரச்சனைங்கிறது வந்து கண்டிப்பாக எல்லா விசாரணை வளையத்துக்குள்ளேயும் வரும். ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, நீங்க இதுக்கு சரியான இது கொடுக்கலன்னு சொன்னா நானே போய் எல்லா அமைப்புகளையும் கூட்டிட்டு வருவேன்ற நிலைமையில அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அடிப்படை ஆதாரத்தோட தான் அவர் பேசுறாரு. அவர் சும்மா அண்ணா எனக்கு கொடுக்கல, அப்படி தம்பி எனக்கு கொடுக்கலன்ற அந்த பிரச்சனைக்கே வரல. ரொம்ப தெளிவா டேட் பை டேட்டு என்னென்ன தேதியில எப்படி நடந்தது அப்படிங்கிற வரைக்கும் அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, இது வந்து எனக்கு இல்லைன்னு சொன்னா என்ன யாரெல்லாம் இதை விசாரிக்க வேண்டுமோ அத்தனை பேரும் இங்க வர கூட்டு வர முடியும்ன்றாரு. ஏன்னா நீங்க அடிப்படை புரிஞ்சுக்கணும். இது முதல்ல துவங்கப்பட்டது எப்படி? கலைஞர் அவர்கள் குடும்பமும் இவர்கள் குடும்பமும் ஆளுக்கு பாதியா இருந்துதான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஆரம்பத்துல வந்தோம், ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் ஷேர்ஸ் இருந்தது, ரெண்டு ஃபேமிலிக்கும் ஷேர்ஸ் இருந்தது. எப்போ எயிட்டி ஃபைவ்ல எயிட்டி ஃபைவ்ல ஷேர்ஸ் இருந்தது. அப்போ வந்து ஆளுக்கு இதுவா பிரிச்சுக்கிட்டோம், ஆயிரம் ஷேர்னு வந்தது. அதுக்கப்புறம் நைன்டி ஃபைவ்ல நீங்க அதோட கணக்கு பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல திரு முரசொலி மாறன் அவர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் ஷேர்ஸும் அவருடைய மனைவி மல்லிகா மாறன் பேர்ல வந்து ஒன்பதாயிரம் ஷேரும் வச்சு அது வந்து இன்னொரு ஆயிரம் ஷேர் சேர்த்து அவர் எல்லாமே அப்போ கணக்கு அவங்க பேர் தான் வச்சிருக்காரு. அவர் எந்த காலத்திலும் கலாநிதி மாறன் அவர்களை ஷேர்ல கொண்டு வரல. அவர் வந்து ஸ்டாஃபா தான் வச்சிருந்தார். அவர் இறக்கும் காலம் வரை அவர் ஸ்டாஃப் மட்டும்தான் வச்சிருந்தார், அவர் இது பண்ணல. சரி, இன்னொன்னு, இது வந்து முதல்ல பப்ளிக் லிமிடெடா வந்து அதுக்கு பிரைவேட் ஆகி பிரைவேட் லிமிடெட், அப்புறம் பப்ளிக் லிமிடெட், திரும்பி பிரைவேட், திரும்பி பப்ளிக்கா வருது. எதுக்கு வருது ஆக்சுவலா இது பப்ளிக்ல? பப்ளிக் லிமிடெடா திரு மாறன் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி வரதுக்கு நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி எப்படின்னா எழுபத்தி எட்டுல இவங்க குங்குமம் பப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண போதும் கலைஞர் அவர்களோட பங்குல தான் வந்தாங்க. எல்லா இடங்களிலும் பங்கு இருந்தது. அதுக்கு பிறகு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரச்சனை வரும்போது தயாளம்மா அவர்களுக்கான பணம் கொடுக்கப்பட்டு செட்டில்மெண்ட் கொடுக்கப்பட்டு ஆஹ் நீங்க வந்து இது விலைக்குங்கன்னு இவங்க தனியா நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுல இவர் தன்னுடைய மனைவி பேரிலும் தன் பேரிலும் எல்லா பங்கையும் அம்மாட்ட இருந்து மாத்துறதுதான் ஆரம்ப புள்ளியா நிக்குது. அன்னைக்கே இவர் சொல்ற கணக்குப்படி கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி பெருமானம் உள்ள தன்னுடைய அந்த பங்குகளை இவர் வந்து வாரிசுதாரர் அடிப்படையில் இல்லாமல் தம் பேருக்கு ஒரு கோடி ரூபா ஒரு கோடி இருபது லட்சம் பேர்ல மாத்துறாருங்கும் போது அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. எல்லாத்தையும் தன்னுடைய பேர்ல ஷேர் மாத்துறாரு. அதே மாதிரி மூவாயிரம் கோடி இவர் கம்பெனிக்கு கொடுத்திருந்தால் பப்ளிக் லிமிடெட் வர வேண்டிய அவசியமே இல்லை. பப்ளிக் லிமிடெட் எப்போ வருவாங்க? என்கிட்ட காசு இல்லை, ஆனா மக்கள் கிட்ட பங்கு திரட்டுறேன், முதலீடு திரட்டுறேங்கும் போதான் வருவாங்க. இவரே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு ஒரு கோடி கொடுத்து வாங்கிட்டு பணம் இல்லை பப்ளிக்ல வரேன்னு சொல்லி இவர் இறங்குறாரு. சரி, இந்த பிரச்சனை இப்பதான் தயாநிதி மாறன் அவர்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி மூணுல நடந்த பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் மந்திரியா அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் காங்கிரஸ் வந்த போது, அதுக்கு முன்னாடி அவர் வாஜ்பாய் காலத்து எல்லாத்துலயுமே அவர் அமைச்சரவையில திமுக இருந்த போதும் இவர் இருந்த போதும் ஏர்செல் மேக்சிஸ் கேஸு அப்பதான் இவர் பண்ணாருன்னு வருது. யாருக்காக பண்ணாரு? சன் டிவில முதலீடு பண்ணுங்கன்னு கேட்டாருன்னு வந்து. சரி, அதே மாதிரி வீட்டுல இருந்து கனெக்ஷன் வந்து சன் டிவி ஆபீஸுக்கு கொடுத்தாருன்னு வருது. ரெண்டாயிரத்தி மூணுலயே ஏமாற்றப்பட்டேன்னு சொன்னா இவர் எதுக்கு அந்த கம்பெனிக்கு இதெல்லாம் செஞ்சார்? அது வழக்கு ப்ரூவ் ஆகல, ப்ரூவ் ஆகல, நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இவர் அந்த கம்பெனிக்கு இவ்வளவு கனெக்ஷன் போயிருக்குன்னு ஆதாரபூர்வமா எடுத்து காட்டினாங்கல்ல, அப்ப இவர் எதுக்கு தன்னை ஏமாத்தின ஒரு கம்பெனிக்கு இவ்வளவு செய்யறார்? அண்ணன் ஏமாத்திட்டாரு, நான் எதுக்கு செய்யணும்னு தானே இருக்கணும். சரி, அவரே என்ன சொல்றாரு, இதுல செபி வரணும், இடி வரணும், எல்லாருமே வந்து கேள்வி கேட்பாங்கன்ற லெவல்ல பயங்கரமான இந்த ஸ்கேமுக்கான அத்தனை ஆதாரங்களையும் நான் கொண்டு போய் கொடுக்குறேன்றார். திடீர்னு இப்ப போய் இடி வரும், ஏன்னா திமுக எப்பவுமே இடி வருதுன்னா வரக்கூடாது, நாங்கள் தான் அனைத்தையும் விசாரிப்போம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாநில சுயாட்சி நீங்க உள்ளேயே வரக்கூடாது, நாங்க பாக்குறோம்னு சொல்றவங்க. இவர் போய் அந்த இதெல்லாம் அமைப்பெல்லாம் கூட்டிட்டு வரேன்னா இது வந்து ஒரு சும்மா மிரட்டுறதுக்காக பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க சீரியஸா ஒரு அஃபென்ஸை சொல்லிட்டு நாளைக்கு வந்து அப்படிலாம் இல்லைங்க எங்க அண்ணன் தம்பி நல்லவர் நாங்க சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஷேர் டிரான்ஸ்பருங்கிறது வந்து பிரைவேட் கம்பெனியா இருந்தா அவங்களுக்குள்ளேயே பேர் மாத்திப்பாங்க. இப்ப இவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்குறோம், நாங்க கொடுக்குறோம். பப்ளிக் லிமிடெட்ல நீங்க வந்து நீங்களும் நானும் ஷேர் வாங்குறது வந்து ஆன்லைன்ல யார் வேணா வாங்கலாம். ஆன்லைன்ல விற்பனைக்கு வரும்போது யார் வேணா வாங்கலாம், விற்கலாம். ஆனால் அங்க மாறும்பொழுது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் சொல்லணும், வருஷ அக்கௌண்ட்ஸ்ல அதை மென்ஷன் பண்ணணும், யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம்னு வரும். இதை விட இவருடைய சகோதரி இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் பணம் கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து டிவைட். அப்ப இதெல்லாம் தயாநிதி மாறனுக்கு இத்தனை வருஷமா தெரியாம இருந்ததா? கணக்கு பார்க்காமயே இருந்தாரா? பணம் மாசம் வாங்காமயே இருந்தாரா? வருஷா வருஷம் வருஷம் இவ்வளோன்னு லாபத்துல பங்கு கொடுப்பாங்க இல்லையா, அது வரும்போது கணக்கு பார்க்காம இருந்தாரா?
சன் டிவி இத்தனாயிரம் கோடி வருமானம், அதாவது அவர் சொல்றது வந்து ஒரு வருஷத்துல மட்டும் நானூத்தி ஐம்பது கோடி அவர் எடுத்துக்கிட்டாரு, அவருக்கான டிவிடன் எடுத்துக்கிட்டாருன்னு சொல்றாரு. இவருக்கு எவ்வளவு வந்திருக்கும்? இவருக்கு எவ்வளவு வந்திருக்கும் அதுல டிவிடெண்டு? அப்ப இவரும் ஒரு பங்குதாரர்னா இவருக்கு எவ்வளவு வந்திருக்கும்? நீங்க குறைஞ்சபட்சமா கணக்கு போடுங்களேன். அவர் ஒரு நானூறு கோடி லாபம் வச்சிருக்காருன்னு வச்சுங்களேன், இவருக்கு குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்ட் தான் சார். அதுல பத்து பர்சன்ட் தான். எவ்வளவு சார்? நாற்பது கோடி வருதா சார்? இவர் தேர்தலில் போன வருஷம் தேர்தலில் அஃபிடவிட்ல என்ன சார் கணக்கு கொடுத்தாரு? மொத்த சொத்து எட்டு கோடி ரூபான்னு கொடுத்தாரா இல்லையா sir? Eight point five crores கிட்ட மொத்தமே அசையும் சொத்து அசையா சொத்துன்னு. அப்போ எந்த பேஸ்ல அவர் சொல்றாரு இப்போ? அப்போ ஒண்ணு அஃபிடவிட்ல சொன்னது பொய்யா இருக்கணும், இவர் பேருக்கு எந்த பங்கும் இல்லைன்னு இருக்கணும். இப்ப இருக்கு எனக்கு கொடுக்கல, அப்படி எனக்கு வந்து சரியா கொடுக்கல, மொத்த பங்கையும் அவர் வச்சுக்கிட்டாரு, எழுபது சதவீதம் மாத்திக்கிட்டாரு, மீதியை மட்டும்தான் இங்க பங்கு கொடுத்துருக்காருன்னா எழுபது சதவீதம் காரணம் நாற்பது நானூறு கோடி எடுக்கும் போது உங்களுக்கு எவ்வளவு வந்திருக்கும்? அப்ப அதெல்லாம் என்ன கணக்கு? சரி, இப்ப இவருடைய இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா இதுல ஒரு வரி வேற சேர்க்கிறாரு. ரெண்டாயிரத்தி மூணுல இருக்கிற மாதிரி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும், தயாளம்மாளுக்கு என்ன பங்கு இருந்ததோ அதை இப்ப திருப்பி கொண்டு வரணும், அதே மாதிரி ஐம்பது ஐம்பதா இருக்கணும். நீங்க அவர் நோக்கத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ திமுக ஆளுங்கட்சி இவருடைய குடும்பம் தான், திமுக ஒரே குடும்பம் தான், எல்லாருமே ஆளுங்கட்சியா இருக்காங்க. சன் டிவி வந்து ஒரு மிகப்பெரிய ஊடகமா இருக்கு. கார்பரேட்ல ஜாம்பவான் டீம் எல்லாம் நடத்துறாங்க, எஃப்எம் ரேடியோ கிட்டத்தட்ட இருபது தொலைக்காட்சி, எஃப்எம் ரேடியோ டீம் அப்படி எல்லாம் நடத்துறாங்க. வெளிநாடு வரைக்கும் டீம் வாங்கி அப்படி பண்றவங்க. ஒருவேளை கார்பரேட் பக்கம் போயிடுமோ, கலாநிதி அவர்கள் பக்கம் ஆதரவு கொடுத்துருவாங்களோன்னு இவர் நடுவுல தயாளம்மாளையும் சேர்க்கிறார், அவங்களுக்கும் கொடுக்கணும். இப்ப என்ன ஆகும், ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்போ வரைக்கும் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கான அந்த பங்குகளை நீ எனக்கு திருப்பி எனக்கு பணம் கொடுக்கணும், செட்டில்மெண்ட் கொடுக்கணும்னா அப்படி கேட்கிறாருன்னா எவ்வளவு ஆயிரம் வரும்? அப்போ என்ன பண்ணலாம், தயாளம்மாள் அவர்களுக்கான பங்கை நான் தான் வாங்கி கொடுத்தேன், பாத்தீங்களா, இது உங்களுக்காக தான் நான் கேட்டிருக்கேன், நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு அந்த நடுவுலையும் ஒரு செக் வச்சுக்கிறார். அவர் வந்து அந்த பக்கம் மூவ் ஆகாம நடுவில் ஒரு செக் வைக்கிறார். சரி, இந்த பிரச்சனை வந்து இப்ப திடீர்னு எதுக்கு இவர் கிளப்பிட்டு போன வருஷம் ஒரு நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொன்னார். நோட்டீஸ் கொடுத்தேன் நான் பதில் இல்லைன்னு. இப்ப என்ன சொல்றாரு, இந்த நோட்டீஸை கொடுத்துட்டு ஏழு நாளைக்குள்ள பதில் கொடுன்றாரு. அப்ப போன வருஷம் கொடுத்த நோட்டீஸ்க்கு எத்தனை நாள் பதில் கொடுத்து எத்தனை நாள் டைம் கொடுத்தீங்க? ஏழு நாளா, ஒரு மாசமா, நாற்பத்தஞ்சு நாளா, இல்ல நம்ம அந்த மாத்திரை எல்லாம் லேக்கிய ரோட்ல விற்பாங்க அந்த மாதிரி ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாள் கொடுத்தீங்களா? எவ்வளவு கொடுத்தீங்க? ஏன் அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கல? ஏன் அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை? ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப பேசுறீங்க. அப்போ இவருக்கு வந்து அங்க நடந்தது உள்ளுக்குள்ள நடந்ததுங்கிறது வேற ஏதோ இருக்கு இருக்கு இவங்களுக்குள்ள ஒரு அந்த பரிமாற்றங்கள் வேற ஏதோ இருந்திருக்கு. இல்லைன்னு சொன்னா கலாநிதி மாறன் மாதிரி ஒருத்தர் வந்து பண்ண முடியாது தைரியமா. ஏன்னா அவர் வந்து டீம் போய் எடுக்கிறார், எஃப்எம் ரேடியோ ஏலம் எடுக்கிறார். அங்க வந்து இவர் கணக்கு சரியில்லை, இவரான அந்த செபி மேலெல்லாம் இவர் மீறி இருக்காரு அப்படின்னு இருந்திருந்தா அங்கேயே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற ஊடகம் கையில எல்லா கையிலையும் இருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்றாரு, சட்டப்படி எல்லாமே செட்டில் செய்யப்பட்டு முறையா நான் வச்சிருக்கேன். சரி, ஆஹ் சன் டிவிங்கிறது வந்து உங்களுக்கு எனக்கும் தெரியாத ஒரு சின்ன ஒரு கம்பெனியா, பொட்டி கடையா? பல வருஷமா பல வருஷமா அதனுடைய சிஇஓ தான் இந்தியா இந்தியாவோட ஹையஸ்ட் பெய்டு சிஇஓன்னு நம்ம நியூஸ் பார்த்திருக்கோம். பெருமைக்குரியதா, அவங்க தான் ஹையஸ்ட் பெய்டு சிஇஓ அப்படி வளர்க்குறாங்க. சரி, அவருடைய மகள் வந்து டீமுக்கு போய் இன்சார்ஜா நிற்கும் போது நம்ம பார்த்திருக்கோம். அதெல்லாம் தயாநிதி மாறன் அவர்களுக்கு தெரியாதா? பார்க்கலையா? நீ எங்கம்மா போறீங்க, நீங்க ஓனரா, அப்ப உங்களுக்கு தான் பங்கா, நானும் வருவேன், இதெல்லாம் ஏன் பேசல? இப்ப வந்து ஒரு ஒரு மடைமாற்றம் கலப்பணம் இவங்களுக்கு. இந்த ஒரு பக்கம் முருகர் மாநாடு, ஒரு பக்கம் இவங்களுக்கான இந்த ஊழல் வழக்குகள், இதெல்லாம் இருக்கும்போது ஒரு மடைமாற்றா இவர் மா பண்ணிட்டு நாங்க பண்றோம்னு பாக்குறாரு. சரி, இந்த இந்த கேஸ்லயே எல்லாரும் விசாரணைக்கு வந்தா என்ன ஆகும்? இவருக்கும் சேர்ந்துதான் வரும் அந்த பிரச்சனை. இவரும் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அவங்க கலாநிதி மாறன் அவர்கள் மட்டும் தனியா ஃபேஸ் பண்ண மாட்டார். ஏன்னா இவர் கொடுத்திருக்கிற குற்றச்சாட்டு நிறுவனத்து மேல இல்ல, தனிநபர் மேல. அவர் எவ்வளவு இவரு கொடுத்தாரு, அந்த பங்குல எவ்வளவு வந்தது, அதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா இவர்களுடைய கணக்கும் சரி பார்க்கப்படும். அப்ப கண்டிப்பாக இது வந்து விசாரணை கண்டிப்பாக அரசின் துறை ரீதியாக, மத்திய அரசின் அந்த விசாரணை துறை நிறைய இருக்கு, பொருளாதாரத்துறை நிறைய இருக்கு, அது மூலமா கண்டிப்பாக இது விசாரிக்கப்படும். இதுக்கு வந்து கண்டிப்பா விசாரிக்கணும். யாருமே இவங்க ஒருவேளை அண்ணன் தம்பி சேர்ந்துட்டோம், நாங்க சேர்ந்துட்டோம், அதனால இது விசாரிக்க வேண்டாம்லாம் சொல்ல முடியாது. பொது வெளியில ஒரு குற்றச்சாட்டு பகிரங்கமா பொருளாதார குற்றவியல் ரீதியா கொடுத்துட்டு நாங்க சேர்ந்துட்டோம், இனிமேல் விசாரிக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இனிமேல் வாபஸ் வாங்க முடியாது. அட்லீஸ்ட் பதில் சொல்லணும், இல்லைன்னா விசாரணை அந்த மாதிரி தான் எதிர்கொள்ளணும். நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் கலைஞர்கள் குடும்பத்திற்கும் சன் டிவிக்கும் பிரச்சனை வந்தபோது அரசு தொலைக்காட்சி தொடங்கினாங்க. அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டு இவர் எல்லாம் சமாதானம் பண்ணோடனே, எதுக்கு அரசு தொலைக்காட்சி, நாங்க தான் ஒண்ணு சேர்ந்துட்டோமேன்னு கேட்டாரு. அந்த மாதிரிலாம் இப்ப பண்ண முடியாது, இப்ப பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். இது பின்னாடி என்ன இருக்கு ஏது கண்டிப்பாக வெட்ட வெளிச்சத்துக்கு வரும், எதிர்பார்க்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.